வணக்கம் நண்பர்களே. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நம்ம my V three ads அதை பற்றின ஒரு சில ஆடியோ மற்றும் ஒரு சில கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான பதிவு தான் இந்த பதிவு. ஆக்சுவலாக அது சர்க்குலேட் ஆன விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து அத்தாரிட்டி போர்டு மெம்பர் ஒருத்தர் பேசுகிறதா வந்து ஒரு ஆடியோ, ஒரு டவுன்லைன் மெம்பரும் அத்தாரிட்டி போர்டு மெம்பரும் பேசுகிறதா ஒரு ஆடியோ வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் then கம்பெனிக்கு எகைன்ஸ்டாக வந்து எப்பவும் பதிவு போடுற ஒரு ஒரு நண்பர் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கம்பெனியில் வந்து ஃபண்டு இல்லை, திரும்ப வந்து எம்டி சார் வந்து வெளியில் வந்தாலுமே உங்களுக்கு பே அவுட் வந்தார் வராது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஃபைனலாக வந்து ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு நண்பர் கம்பெனியில் இருக்கக்கூடிய அறுபத்தொம்போது லட்சம் பேரும் வந்து எனக்கு ஆதரவு தெரிவிங்க, நான் வந்து உங்களுக்கு உங்கள் சார்பாக நான் வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போடுறாரு. அது வந்து நிறையா அதை பற்றின விவாதங்கள் நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை மூன்றை பற்றியும் தான் நாம் வந்து இப்போ ஒரு தெளிவான ஒரு கருத்து விளக்கம் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தாரிட்டி போர்டு மெம்பர்ஸோட அந்த ஆடியோ. ஒரு அத்தாரிட்டி போர்டு மெம்பர்கிட்ட ஒரு டவுன்லைன் மெம்பர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி எம்டி சார் வந்து எப்படி எப்போ வெளியில் வருவார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் அவரும் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி செகண்ட் ஹியரிங் இல்லை தேர்ட் ஹியரிங் இந்த மாதிரி ஒரு இதுதான் முடிஞ்சிருக்குது ஹைகோர்ட்டில், அதாவது செகண்ட் ஹியரிங் தேர்ட் ஹியரிங் வரும்போது கண்டிப்பாக எம்டி சார் வெளியில் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதில் சொல்கிறாரு. அப்போ உடனே அடுத்த கேள்வி அவர் வந்து உடனே பேமெண்ட் வந்துருமா சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கும் அவர் வந்து சொல்கிறாரு, வந்த பின்னாடி வந்து ஒன்று ஒன்றா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து நண்பர் வந்து விடாமல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்போ பதினஞ்சாம் தேதி வந்தோடனே வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு இவரே வந்து அந்த பதிலை வந்து எதிர்பார்த்து கேள்விகள் வந்து கேட்குறாரு. ஸோ இது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். இது வந்து மிகப்பெரிய அப்டேட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒன்பது லட்சம் மெம்பர்ஸ் வந்து இதில் வந்து இருக்காங்க. அது ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்த்திங்கன்னா டவுன்லைன் மெம்பர்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு மேலே அப்ளைனர்ஸ் வந்து இருப்பாங்க. கண்டிப்பாக டவுன்லைன் மெம்பர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட அப்ளைனர்ஸ்கிட்ட இந்த மாதிரி கேள்விகள் வந்து கேட்க தான் செய்வாங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு தெரிஞ்ச தகவல் படி ஒவ்வொரு சண்டேவும் வந்து மீட்டிங் நடக்குது. அதுவும் ஒரு சில டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கூப்பிட்டு ஒரு சில மீட்டிங் வந்து போடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலர் ப்ராசஸ், இதெல்லாமே கம்பெனியில் நடக்கிற ருட்டீனாக நடக்கிற ப்ராசஸ் தான் வந்து இது. ஸோ இதில் வந்து இது ஒரு மிகப்பெரிய அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து சர்க்குலேட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒவ்வொரு டவுன்லைன் மெம்பருமே கண்டிப்பாக தன்னோட அப்ளைன் மெம்பர்ஸ்கிட்ட இந்த விஷயங்களை வந்து ரெகுலராக கேட்க தான் வந்து செய்வாங்க. யாராக இருந்தாலுமே பேமெண்ட் வந்து எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்ட்டு. ஏன்னா பேமெண்ட் வந்து அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த டைமில் ஏதாவது ஒரு அப்டேட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக அப்ளைனர்ஸ்கிட்ட கேட்டுட்டு தான் இருப்பாங்க. இது வந்து ஒரு ஆடியோ வந்ததுனால நம்ம வந்து இதை வந்து சொல்ல முடியாது. இதை மா இதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பல நூறு ஆயிரம் ஆடியோக்கள் வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கலாம். இது வந்து யதார்த்தமான உண்மை, உங்களுக்கே வந்து தெரியும். நீங்களும் வந்து எல்லாருமே இதில் மெம்பராக இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து டவுன்லைனில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்க, உங்களோட அத்தாரிட்டி போர்டு மெம்பர்ஸ்கிட்ட கண்டிப்பாக ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்டோருக்கு போகிறவங்க, அங்கே இருக்கிற ஹையர் அத்தாரிட்டிக்கிட்ட நீங்கள் இதை தான் வந்து கேட்பீங்க. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு பெயில் வந்து தள்ளுபடி ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ஃபோர்த் ஆர் ஃபிஃப்த்து வந்து அடுத்த பெயில் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். எல்லாருக்குமே அந்த கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த அப்டேஷன் வந்து அந்த பெயில் அப்ளை பண்ண பின்னாடி கோர்ட்டுக்கு வந்து ஹியரிங் வந்த பின்னாடி தான் நமக்கு வந்து என்னங்கிறது தெரியும். இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் பெயில் வந்து ரி ரிஜெக்ட் ஆன மேட்டரே வந்து இன்னும் கிளியராக என்ன காரணங்கள்னு சொல்லிட்டு ஊடகங்கள் வந்த நியூஸ் மட்டும்தான் இருக்குதே தவிர லாஸ்ட் டைம் இருந்த மாதிரி இன்னும் வந்து ஃபுல் ரிப்போர்ட் வந்து யாருக்குமே தெரியல. இப்போ தெரிஞ்சிருந்தால் நீங்களும் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியல சார், நீங்கள் வந்து இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஸோ இதுதான் வந்து சூழ்நிலை. அப்போது ஒரு அத்தாரிட்டி போர்டு மெம்பர்ஸ் வந்து அந்த ஆடியோவை வந்து போட்டிருக்காரு, அவங்கக்கிட்ட வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறது இன்றைக்கி ஊடகங்கள் அந்த யூடியூபர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமாக உடனே வந்து ஒரு அப்டேட் கிடச்சிருச்சு, பேமெண்ட் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்குலேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து பு புரிஞ்சிக்கணும், யதார்த்தம் என்ன, உண்மை என்னங்கிறத நீங்களே வந்து அனலைஸ் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து சொல்லியிருக்கேன், நம்ம எல்லாமே வந்து ஒரு மெச்சூர்டு பீப்புள், கண்டிப்பாக வந்து நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறது நம்ம நம்மளால் வந்து ஆராய முடியும். ஸோ இதில் வந்து அடுத்தவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி எதையும் நம்ப வேண்டாம். நீங்களே வந்து ஒரு முடிவை வந்து நீங்களே வந்து எடுங்க. இந்த விஷயத்தில் வந்து இதை தான் வந்து நம்மளோட கருத்தை நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா கம்பெனிக்கு எகெயின்ஸ்டாக ஒரு நண்பர் வந்து கம்பெனியில் வந்து இவ்வளோ ஃபண்ட் இல்லை, எம்டி சார் வந்து வெளியில் வந்தாலும் வந்து நமக்கு வந்து அமௌண்ட் வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து பதிவு போட்டிருக்காரு. அந்த ஒரு ஆடியோ வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குது. இதில் நம்ம வந்து ரெகுலராகவே சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம ஒன்ஸ் வந்து கேஸ் வந்து கோர்ட்டில் வந்து நடந்துகிட்ருக்கு. இஓடபிள்யூ அவங்க தான் வந்து விளக்கம் கொடுக்கணும். ஏற்கனவே வந்து ஓஎம்ஐ தவிர த்ரீ சிக்ஸ்டிலேருந்து, அதாவது பிஎம்லேருந்து சிஎம் வரைக்கும் வந்து ஒன்பது லட்சம் பேர் வந்து இதில் இணைந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து ஏற்கனவே வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்பது லட்சம் பேர் வந்து அந்த பர்ச்சேஸ் கீழே வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த ஒன்பது லட்சம் பேர்னால வந்து எவ்வளோ வருமானம் வந்திருக்குங்கிற டீட்டெயில் வந்து கம்பெனிக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. பட் இதுக்கு இடையில அவங்க வந்து பே அவுட் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ஸ்டோர் மூலிமா வந்து எவ்வளோ வந்து ப்ராஃபிட் வந்திருக்குது, இன்கம் வந்திருக்குது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் யாருக்குமே அந்த தகவல் கிடைக்கல. அது வந்து யார் மூலிமா நமக்கு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இஓடபிள்யூ அவங்க வந்து விசாரணையின் முடிவில் அவங்க வந்து தெரிவித்தா மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ யாருமே வந்து போயிட்டு கம்பெனியோட அக்கௌண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இவ்வளோ வருமானம் வந்துருக்குது, இவ்வளோ செலவாயிருக்குது, இவ்வளோ ஃபண்டு வந்து அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. எல்லாருமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு யூகத்தின் அடிப்படையில் வந்து நம்ம பேசுகிறாங்க. எல்லாருமே வந்து அதை தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நாம் முன்னாடியே ஒரு பதிவில் சொல்லியிருக்கோம், மக்கள் வந்து இப்போ எந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பதிவு வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து போடும்போது ஃபண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து வருமா வராதா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்தில் இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெக்ஸாகி மெசேஜஸ் வந்து போடுறாங்க. ஸோ அவங்க சூழ்நிலையெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணும்போது இப்போ வந்து ஒரு கேஸ் நடக்குது, இப்போ மெம்பர்ஸ் வந்து யாரும் மேக்ஸிமம் வந்து சேரல அப்படிங்கிற தகவல் தான் நமக்கும் வந்து கிடைக்குது. ஸோ அந்த ஸ்டாப்பில் இருக்குது, மற்றபடி ஸ்டோரு இதெல்லாம் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது, ஸ்டோர் பர்ச்சேஸு இதெல்லாம் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் அமௌண்ட் வராது வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தை வந்து நம்ம மக்களுக்கு வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ மக்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சூழ்நிலையில் மெம்பர்ஸ் எல்லாருமே எந்த பதிவையுமே வந்து நீங்கள் வந்து மைண்ட்லேயே கொண்டுட்டு போகாதீங்க. கண்டிப்பாக வந்து கேஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கே வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போ என்ன சூழ்நிலையில் என்ன இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக இஓடபிள்யூ விசாரணையின் முடிவில் வந்து நமக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா, இப்போ எந்த சூழ்நிலையிலுமே எம்டி வந்தால் தான் பேமெண்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எம்டி வந்து பெயிலில் வராரு, இல்லை மொத்தமாக ஃபுல்லாக வந்து கேஸை முடிச்சுட்டு வெளியில் வராரு. இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பெயிலில் வந்து வராரு. ஸோ பெயிலில் வந்து வெளியில் வந்துட்டார் அப்படின்னா அவரே வந்து இருக்கிற சூழ்நிலைகள் என்ன அப்படிங்கிறது சொல்ல போகிறாரு. இல்லை அவர் வெளியில் வந்துட்டாவே கண்டிப்பாக தெரிஞ்சிடும், நமக்கே வந்து தெரிஞ்சிடும் என்ன சூழ்நிலை அப்படிங்கிறது. அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வெளியில் வந்துட்டாருன்னா ஒன் ஆர் டூ டேஸில் வந்து கம்பெனியோட சூழ்நிலைகள் என்னங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சு எல்லாருமே தெரிஞ்சுப்போம். ஸோ அதுக்கடையில் இந்த மாதிரி ஆடியோஸு, தேவையில்லாத கருத்துக்கள் இதெல்லாம் வரதை வந்து நீங்கள் வந்து மைண்டில் வந்து கொண்டுட்டு போவேணாம் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. அப்புறம் அதுலேயும் வந்து இன்னொரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா, ஃபைனலாக ஒரு நண்பர் வந்து கம்பெனியில் இருக்கக்கூடிய அறுபத்தொம்பது லட்சம் பேரும் வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து எங்கள் சேனல் மூலிமா உங்களுக்கு வந்து முதலமைச்சருக்கு வந்து கோரிக்கை வைக்கணும் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நம்ம எந்த இதில் வந்து சொல்கிறதுனே தெரியல. ஏற்கனவே வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து அமைதியாக இருக்கிறது தான் பெட்டர் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம பதிவில் சொல்லியிருக்கிறோம். இப்போ நீங்களே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மெம்பரும் இண்டிவிஜுவலாக வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். முதலமைச்சருக்கு வந்து கோரிக்கை விடுக்கிறது, ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து இஓடபிள்யூ ஆஃபீஸு, ப்ளஸ் வந்து கமிஷனர் ஆஃபீஸு, இந்த மாதிரி வந்து அந்தந்த கலெக்டரேட்டு இதெல்லாம் வந்து மனுக்கள் கொடுக்குறது, இதெல்லாம் நிறைய நம்ம வந்து பார்த்துருக்கோம். எல்லாருமே இண்டிவிஜுவலாக பண்ணியிருக்கீங்க. ஸோ இதில் வந்து திரும்ப வந்து ஒரு இடத்துல வந்து கூட்டமாக, அது வந்து ஆன்லைனாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, மொத்தமாக வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாயை வந்து க்ரியேட் பண்ணி அவர் வந்து இழுக்கிற மாதிரி தான் இதில் வந்து தெரியுது நமக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு சேனல் மூலிமா இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னு நீங்கள் யோசிங்க. அது வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிங்க. இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, இந்த சூழ்நிலைகளை வந்து ஒரு சிலர் வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுதான் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலாக இந்த பதிவை போடும்போதே பார்த்தீங்க அப்படின்னா last two or three days வந்து நம்மளோட நண்பர்களே கேட்டாங்க, சார் எதுவும் அப்டேட் இல்லையா சார், எதுவுமே வந்து வீடியோ வந்து வரல அப்படின்ட்டு. ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் என்ன வீடியோ அங்கே போடுறது, நீங்களே யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக அடுத்த அப்டேட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா எம்டி சாரோட பெயில் அப்ளிகேஷன் தான் அடுத்த அப்டேட். அது எப்போ வருது அப்படிங்கிறத மட்டும்தான் நாம் வந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வர கருத்துக்கள் இது எல்லாமே வந்து அது ஒரு அப்டேஷனே கிடையாதுங்க. சும்மா வந்து அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் ஒரு அப்டேஷன் வந்து போடவே முடியாது. அடுத்த அப்டேஷன் அப்படின்னா அது கண்டிப்பாக எம்டி சாரோட பெயில் அப்ளிகேஷன் தான் எப்போ வருது, எப்போ ஹியரிங்க்கு வருது, அதுதான் வந்து அடுத்த அப்டேஷன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வந்து அதனால் என்ன யூஸுன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ஒரு யூஸுமே இல்லை. தேவையில்லாமல் மக்கள் வந்து நீங்கள் பீதி அடைய வேணாம், குழப்பிக்க வேணாம் உங்களை. நீங்கள் வந்து தயவு செஞ்சு வந்து தெளிவாக இருங்க. ஒன்ஸ் வந்து நீங்கள் கம்பெனியை நம்பி வந்து அமௌண்ட் போட்டீங்க, இப்போ வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியில் வரணும். இல்லை அப்படின்னா இது ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் முடிஞ்சு இஓடபிள்யூ வந்து அவங்க மூலிமா காவல்துறை மூலிமா நமக்கு தெரிய வரணும். ஸோ இதுதான் வந்து ஃபைனல். நம்ம ஒன்ஸ் வந்து துணிஞ்சு இறஞ்சி இறங்கியாச்சு. இதற்கு இடையில வந்து அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாத வந்து செயல்களில் வந்து தயவு செஞ்சு வந்து ஈடுபட வேண்டாம். இதை தான் வந்து எங்களோட கோரிக்கையாக சொல்கிறோம். அதுலேயும் ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வெக்ஸாகி மோசமான மெசேஜஸ்லாம் போடுறாங்க, எங்கள் வாழ்க்கையே போச்சு அப்படின்ட்டு. அதாவது நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து துணிஞ்சு இறங்கியிருக்கோம், அப்போ அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு டைம் வேணும். அது வந்து என்ன சூழ்நிலையில் வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே எதுக்கு தவறான முடிவுகள், தவறான பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து எதுக்கு பண்ணுறீங்க? கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே வந்து ஒரு பதிவில் வந்து நான் சொல்லியிருந்திருக்கேன், கண்டிப்பாக இந்த கம்பெனி சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்குது அப்படின்னா உங்கள் எம்டி சார் வந்து சொல்கிற மாதிரி நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயங்கிறது உண்மையாகும். அதனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். எந்த முடிவுமே இப்போது கேஸ் முடியாமல் நாமளாக வந்து யூகிக்க வேண்டாம். தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேஷனில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.